சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அந்த வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Poovanthi police station T Senthilkumar police Kaviyapriya வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. Poovanthi police station T Senthilkumar police Kaviyapriya வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. காளையார் கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று. காளையார் கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் சிறப்பு பரிசாக திருவாதவூர் மேட்டுப்பட்டி கோடாங்கி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் மேட்டுப்பட்டி கோடாங்கி தவுடர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திருவாதவூர் மேட்டுப்பட்டி கோடாங்கி தவுடர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. காளையார் கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று. Poovanthi police station T Senthilkumar police Kaviya Priya வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பு மிக்க வீரர்களா அறிவு சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெல்வது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு படைக்க போவது ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மரபர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்கப்ப வாடிவாசல் பக்கம் வந்திருக்கா. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
செவல் கம்மாய் தாண்டி கம்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா.
காரைக்குடி பாதரக்குடி சேவுகமூர்த்தி ஐயனார் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது நண்பர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா?
பெண்கள் குலவையில் காலை சதிராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமான பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ எம் மலைச்சாமி கண்ணன் யோகா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏ எம் மலைச்சாமி கண்ணன் யோகா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காளையார் கோவில் கருப்பை கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று. திருவாடவூர் வேட்டுப்பட்டி கோடாங்கி தவுடர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பூவந்தி போலீஸ் ஸ்டேஷன் மாடபாரு டி செந்தில்குமார் போலீஸ் காவியப்பிரியா வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகாமையில் உள்ள செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகர் பாதரக்குடி சேவுகமூர்த்தி INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மறந்து
சீட்டி அடியுங்கள், உங்களது கரவோசை ஊக்கமும் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
தாண்டி கம்மாய் செவல் கம்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பாதர குட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டமிட்டு பிடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
செவல்கண்மாய் தாண்டி கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி பாதரக்குடி சேவுகமூர்த்தி INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்களது விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற நாளூர் நாடு கிளாதரி அம்பலக்காரர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்பட்டு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற நாளூர் நாடு கிளாதரி அம்பலக்காரர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வீரம் விளைந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம்
காலங்கள் கடந்துவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெல்வது காளையா, வீரர்களும் சிறப்பான காளை,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என ஒரு திரிந்து பார்ப்போம்.
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் அருவாரில் உள்ள
செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி பாதரக்குடி சேவுகமூர்த்தி INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மடலெடுத்து அசராம நான் தடுத்து
சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பூவந்திவா எங்க ஊரு,
அந்த ஒய்ய வந்தாளம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அந்த ஐயனார் ஒய்ய வந்தாலம்மன் அருளால் ஆடுது பாரு.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவிட்டது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று மயில்ராயங்கோட்டை நாடு சத்தியம்பலம் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ மணக்குடி நாட்டம்பலம் சார்பாக வெள்ளலூர் நாடு சேவுகமூர்த்தி துணையோடு யாசிகா ஸ்ரீ காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலை எதிர்கொள்வதற்காக நாவலூர் சிலையக்கட்டி அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஜாம்பவான் INR காலை சார்பாக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி அம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக நாளூர் நாடு இலுப்பக்குடி ஆதி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ரம்பு நினைவு குழு. அதற்கு அடுத்தபடியாக நாட்டரசங்கோட்டை தனபாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மதயானை குழு. அதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு ஏனாதி விஸ்வா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கா சாலை விநாயகர் குழு. அதற்கு அடுத்தபடியாக முனிச்சாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு. அதற்கு அடுத்தபடியாக அதிரா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக நெடுவோடை சிங்கம் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் மாடுபிடி வீரர்கள் குழு நேதாஜி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அஞ்சூர் நாடு ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் குழு நேதாஜி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக INR கொம்பன் பிரதர் சார்பாக R K S I N R Komban brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நந்த வீரமா.
ஐயா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி நாட்டாண்மை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பூவந்தி மண்ணுதா எங்க ஊரு. அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா கைதட்டலாம். சிலரிக்கிறார். சீட்டடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரைந்த மன்னர்களுக்கு சொந்தம் கிடையாது, வாழ்ந்த சரித்திர மன்னர்களுக்கு சொந்தம் என்பதை நிரூபிக்கும் வகையிலே ஐயனார் உய்ய வந்தாலம்மன் புகழ் ஓங்கிட, எழுகுண்டு முனியன் புகழ் ஓங்கிட, பூவந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி எட்டிப்பட்டி கள்ளுத்தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரலாற்று சாதனை பெற்ற சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
சிவகங்கை மாவட்டம் அந்த தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வாளுக்கு வேலி புகழ் ஓங்கிட,
காளையார் கோவில் சொர்ண காளையார் கோவில் செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் பாதரக்குடி சேவுகமூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், முட்டுன்னா காலில் இண்டிவிஜுவலா முட்டனா, எம்டி முட்டை யாரும் முட்டக்கூடாது.
இண்டிவிஜுவலா காலில் யார வேணாலும் முட்டிக்கலாம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வாதட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
நல்லா ஜோரா கைதட்டி விசாரிக்கலாம். ஆடியன்ஸ் ரொம்ப அமைதியா இருக்கீங்க.
நல்லா கைதட்டி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்கப்பா.
தலை சிறந்த மாடு, தலை சிறந்த வீரர்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏன் அமைதியா இருக்கீங்க?
ஜோரா கைதட்டலாம். சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நல்லா நல்லா கரகோஷம் கிளப்புங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி இரண்டாவது வார்டு முத்துப்பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இழுப்பகுடி அருண் பாண்டியன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி நாட்டாண்மை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஐயனார் ஆர்கேஎஸ் கொம்பன் கிடாய்முட்டு நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
வாங்கப்போ ஆப்பநாட்டின் தாய் கிராமம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குல வாடிவாசல் வந்திருக்கப்ப சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக கொடுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் மற்றும் சஷ்டிகா செந்தூர பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்க. அண்ணே, இந்த முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்கார்ந்தானே.
நேதாஜி வாரியர்ஸ் கொம்பன் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி நாட்டாமை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி இரண்டாவது வார்டு முத்துப்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களில் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசனை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.